பட் நீ ஒரு கவர்மெண்ட் வேலை கொடு முருகா, கவர்மெண்ட் வேலை கொடு, வேலை கொடு முருகா, வேலை கொடு முருகா, எனக்கு ஒரு வேலை கொடு முருகா. ஆ, என்ன முருகா ஸ்ட்ரைட்டா அப்பீர் ஆயிட்ட நீ?
இந்தா, நீதானே வேலை கேட்டாய், எடுத்துக்கொள்.
என்ன முருகா இது? ஆ.
மறைந்த நடிகர் விவேக் அவர்களுடைய காமெடி பார்த்துருப்போம். வேலைகுடு முருகா வேலைகுடு முருகா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பார். அந்த அளவுக்கு வந்து படித்த பட்டதாரி இளைஞர்கள் என்று அரசாங்கத்தை பார்த்து கேட்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. ரொம்ப முக்கியமாக பள்ளி கல்வித்துறையில் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குது. பள்ளி கல்வித்துறையின் கீழ் ஆதி திராவிட நலத்துறை மற்றும் பழங்குடி நலத்துறை ஒரு துறை இருக்குது. அதாவது ஏடி வெல்ஃபேர் ஸ்கூல்னு சொல்லி சொல்லுவாங்க, பழங்குடியின மக்கள் நலத்துறை. அங்கேயும் நிறைய பள்ளிகள் இருக்குது. அதில் வந்து இரநூத்தி பன்னிரெண்டு ஆரம்ப பள்ளிகள் இருக்குது, நாற்பத்தி ஒன்பது நடுநிலை பள்ளிகள் இருக்குது, முப்பத்தி எட்டு உயர்நிலை பள்ளிகள் இருக்குது, அப்புறமா ஒரு இருபத்தெட்டு மேல்நிலை பள்ளிகள் இருக்குது. மொத்தமாக முந்நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் அங்கே காணப்படுகிறது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து பேர் இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலி பணியிடங்கள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் நூற்றி எழுபத்தொம்போது பணியிடம் காலியாக இருக்குங்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பது முதுகலை ஆசிரியர் பணியிடம் காலியாக இருக்குதுங்கிறாங்க. ஐம்பது தலைமை ஆசிரியர் பணியிடம் காலியாக இருக்குதுங்க. ஒட்டுமொத்தமாக ஐநூறு டீச்சர்ஸே அங்கே வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடம் இருக்குது. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அந்த ஆதிதிராவிட நல பள்ளிகளில் படிக்கிறாங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையின் கீழே இருக்கக்கூடிய ஒரு விங்கிலே இந்த அளவுக்கு காலி பணியிடம் இருக்கும் பொழுது எப்படி வந்து தரமான கல்வி வழங்க முடியும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள்.